Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். உபாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணினார். What a great word. ஒரு அழகான ஒரு வார்த்தை. சாபங்களை ஆசீர்வாதமாய் என் கர்த்தர் மாற்றுவார். அநேக நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் யோசிப்போம், இவர்கள் எனக்கு விரோதமான காரியங்களை செய்கிறார்களே, இவர்கள் எனக்கு எனக்கு விரோதமாய் சாபத்தை கூறுகிறார்களே என்று பல நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய சவால்களை நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய கர்த்தர் சாபங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். அன்னைக்கு பிலேயாமினிடத்தில் சொன்னாங்க, சொல்லி தேவ ஜனங்களுக்கு விரோதமாக நீ பேசுன்னு சொன்னா பாருங்க, கர்த்தர் அவனுடைய நாவை ஆசீர்வாதமாய் மாற்றினார். சாபங்களை கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்ற முடியும். பாருங்களேன், நிறைய பேர் அவங்க வாழ்க்கையில தவறுகளை அவர்களே செய்து சாபத்தை வருவித்துக் கொள்ளுகிறார்கள். அப்படி ஒரு நாள் நம்ம செய்யக்கூடாது. ஆனால் கர்த்தருக்குள் ஒருவன் உறுதியாய் இருக்கும் பொழுது எத்தனை விதமான சாபங்கள் எழும்பினாலும் அதை கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற பண்ணுவார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எதை நீங்க சந்தித்து கொண்டிருக்கிறீங்களோ, அல்லது நிறைய காரியங்கள் இப்படிப்பட்ட ஒரு ஒரு பரம்பரை பரம்பரையா தலைமுறை தலைமுறை அந்த சாபம் வந்து கொண்டிருக்கிறதே, இதற்கு ஒரு முடிவில்லையா நீங்க நினைத்து கொண்டிருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருக்குள் இருக்கிற உங்களுடைய வாழ்வை தேவன் சாபங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். இதுவரைக்கும் அநேக பிரச்சனைகளை சாபங்களை சந்தித்து கொண்டிருக்கிற உங்க குடும்பத்தை தேவன் மறுபடியும் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். நிச்சயமான விசுவாசத்தோடு சொல்றேன், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமா அவன் எதிரி கொண்டு வந்த எல்லா சாபங்களையும் தேவன் அப்படியே ரிவர்ஸ் பண்ணிவிட்டார். ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றிவிட்டார். இன்னைக்கு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் தேவன் அப்படிப்பட்ட நன்மைகளை கொடுத்து தேவன் ஆசீர்வாதமான ஒரு குடும்பமாய், அனுகிரகம் நிறைந்த ஒரு குடும்பமாய் மாற்றுவார். யோசேப்புக்கு விரோதமாக நிறைய காரியங்கள் எழும்பினது. ஆனால் தேவன் அவன் வாழ்க்கையில் இருந்த எல்லா தீமைகளையும் நன்மையாக மாற பண்ணினார். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையின் மேலே, பிள்ளைகளின் மேல் இருக்கிற எல்லா அந்த மேலே இருக்கிற சாபங்கள் கிரியைகள் எல்லாம் அழிக்கப்பட்டு அதை தேவன் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து கனப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.